தடுப்பூசி போட்டுமே ஒரு சில பேர் இறந்து போயிருக்காங்க. எப்படி? நான் சொல்றது கவனமாக கேளுங்க. இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. நீங்க எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் முக்கியமான காரணம் வந்து தடுப்பூசி லேட்டாக போட்டிருப்பாங்க. ஒருவேளை இல்லை தலைக்கு பக்கத்தில் ஷோல்டரு, நெக்கு இல்லை ஃபேஸ் இந்த மாதிரி இடத்துல கடிபட்டிருந்து அவங்க தடுப்பூசி மட்டும் போட்டு இம்யூனோகுளோபுலின் போடாமல் இருந்தாங்கன்னா அந்த தடுப்பூசி வந்து பதினஞ்சு நாளில் எதிர்ப்பு சக்தி உருவாக்குறதுக்குள்ளே வந்து இந்த வைரஸ் உள்ளே போயிட்டு மூளைக்கு போயிடும். அதனாலுமே இந்த மாதிரி வந்திருக்கும். ரெண்டாவது முக்கியமான காரணம், அந்த தடுப்பூசியை வாங்கின இடத்துலையோ இல்லை நீங்கள் வாங்கியோ சரியான டெம்பரேச்சரில் டூ டு எயிட் டிகிரி செல்சியஸில் ஸ்டோர் பண்ணல அப்படின்னா அதனாலையுமே அந்த வேக்சினோட பொட்டன்சி, எதிர்ப்பு சக்தி உருவாக்குற தன்மை குறைஞ்சு போயிடும். அதனால் வேக்சின் வந்து தடுப்பூசி வந்து அஞ்சு டோஸ் மொத்தம், அதனால் அஞ்சையும் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் அலமாரில் வச்சு ஒவ்வொன்றா போடாதீங்க. அதனால அந்த வேக்சின் எஃபிகசி குறைஞ்சு போயிடும். இல்லை நீங்கள் கொண்டு போயிட்டு ஃப்ரிட்ஜிலே வச்சுக்கிட்டு இருந்தாலுமே அந்த இன்பிட்வீன் பீரியடில் எடுத்து போகிற டைமில் நீங்கள் வந்து சரியான டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணல டிரான்ஸ்போர்ட்டில் அப்படின்னா அதனாலுமே அதோட வேக்சினோட பொட்டன்சி குறைய வாய்ப்பு இருக்குது. கடைசியாக எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒருத்தருக்கு வெறி நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த நாய்க்கு கண்டிப்பாக ரேபிஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் சந்தேகப்பட்டுச்சுன்னா பட்டீங்கன்னா இம்மிடியேட்டாக அந்த இடத்த சோப் போட்டு ten minutes ten to fifteen minutes கழுவிக்கிட்டே இருக்கணும். அதில் வைரஸ் கொஞ்சம் நஞ்சம் எச்சில் இருந்து காயத்தில் பட்டிருந்தா அது எல்லாமே போயிடும். இதுவே வந்து உங்களுக்கு பெரிய தடுப்பூசி போட்ட மாதிரி நைன்டி நைன் பர்சன்ட் அந்த கிருமிலாம் வந்து சோப்பு வழியாக போயிடும். அதனால எல்லாருமே சோப் போட்டு வாஷ் பண்ணுங்க. ரேபிஸ் வராமல் இன்னும் சேஃபர் சைட் இருக்கணும் அப்படின்னா எப்போதும் தடுப்பூசியோட சேர்த்து இம்யூனோகுளோபுலினும் சேர்த்தே போடுங்க. அடுத்து ஒரு அரிதான காரணம் வந்து தடுப்பூசி போட்டவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்து தடுப்பூசி போட்டுமே அவங்களுக்கு அந்த தடுப்பூசி எதிர்ப்பு சக்தி உருவாக்காம இருந்திருக்கலாம். இதுலேருந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.